Palanimalai சித்தர்களால் பதினெட்டு வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது கிரியா விபூதி soap.
Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
போக்சோவில் கைதான ஈஷா டாக்டர், எடப்பாடியுடன் பறந்த போலீஸ் அதிகாரி, யார் இந்த கட்டை பாஸ்கர்? திமுகவின் திடீர் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்தால் சர்ச்சை. தனது கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தும் நடிகர் vijay தரப்பில் சரியாக திட்டமிடல் இல்லை என சொல்லப்படுகிறது. தனது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்தும் நடிகர் விஜயே அதற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்ற குழப்பத்தில் இருக்கிறார் என்கிறார்கள். ஆரம்பத்தில் தனது மாநாட்டுக்கு இரண்டரை லட்சம் பேர் வருவார்கள் என்று கருதியிருந்தாராம் நடிகர் vijay. பின்னர் என்ன நினைத்தாரோ அந்த மாநாட்டுக்கு ஒன்றரை லட்சம் பேர் வருவார்கள் என்று காவல்துறையிடம் எழுதி கொடுத்த vijay தரப்பு பின்னர் ஐம்பதாயிரம் பேர்தான் வருவார்கள் என்று எண்ணிக்கையை மிகவும் குறைத்திருக்கிறது. இதை கண்டு காவல்துறையினரே குழம்பி போய்விட்டார்களாம். அதனால் vijay தரப்பினர் மாநாட்டுக்கு ஆட்களை கொண்டு வர எத்தனை லாரிகளை புக் செய்திருக்கிறார்கள், எங்கிருந்தெல்லாம் வருகிறார்கள், எந்தெந்த ரூட்டுகளின் வழியாக வருகிறார்கள் என்றெல்லாம் கண்காணிக்க ஒரு தனிப்படையை தமிழக காவல்துறை அமைத்திருக்கிறது. இதில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்ற ஆலோசனைகளும் நடந்திருக்கிறது. எனினும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராகவே இருக்கிறதாம் காவல்துறை. திமுகவினர் சிலர் வழக்கத்திற்கு மாறாக இந்த முறை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கும் சம்பவம் உடன்பிறப்புகளையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதே சமயம் விநாயகர் சதுர்த்திக்கு அமெரிக்காவில் இருக்கும் முதல்வர் ஸ்டாலினோ அமைச்சர் உதயநிதியோ ஏன் வாழ்த்து சொல்லவில்லை என்ற கேள்வி எழுப்பி வருகிறது பாஜக. இந்த நிலையில் கதர்துறை அமைச்சரான காந்தி, அண்மையில் அமலாக்கத்துறையின் அதிரடி அபராதத்திற்கு ஆளான ஜெகத் ரட்சகன், முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசர் போன்றோர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்து பலரையும் திகைப்பில் ஆழ்த்தியிருக்கிறார்கள். இதை அறிந்த திமுக தலைமை நமது வழக்கத்திற்கு மாறாக எதற்காக விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளீர்கள் என இவர்களிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறதாம். இதற்கு இவர்கள் அதிமுகவில் இருப்பவர்கள் விநாயகர் சிலைகளையே வழங்கி கொண்டாடும் போது நாங்க வாழ்த்து சொன்னது குற்றமா என கேள்வி எழுப்ப திமுகவின் வரலாறு உங்களுக்கு தெரியுமா என கேட்டு அவர்களை எச்சரித்திருக்கிறதாம் திமுக தலைமை.
ஈஷா மருத்துவர் மீது போக்சோ சட்டம் பாய்ந்திருப்பதுதான் கோவையின் புது பரபரப்பு. சர்ச்சைகளுக்கு பெயர் போன ஜக்கியின் ஈஷா யோகா மையத்தில் நடந்த மருத்துவ முகாமில் மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல் நடந்திருப்பது மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. தொண்டாமுத்தூர் அரசு பள்ளியில் பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை தருகிறோம் என சமூக நலத்துறை மற்றும் குழந்தைகள் நலத்துறையினரை ஈஷா தரப்பு நம்ப வைத்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அந்த பள்ளியில் மாணவிகளுக்கு மருத்துவ முகாமை ஈஷா நடத்தியிருக்கிறது. அப்போது ஈஷாவைச் சேர்ந்த மருத்துவர் சரவணன் மூர்த்தி மாணவிகளிடம் பாலியல் ரீதியிலான சீண்டல்களில் ஈடுபட்டாராம். இதில் அதிர்ந்து போன மாணவிகள் குழந்தைகள் நலத்துறையினரிடம் அழுது முறையிட இதைத் தொடர்ந்து பேரூர் அனைத்து மகளிர் காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையடுத்து மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த மருத்துவர் சரவணன் மூர்த்தியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்த போலீசார் அவரை அதிரடியாக சிறையில் அடைத்தனர். இது ஆன்மீக உலகை அதிர வைத்திருக்கிறது. இன்னும் ஈஷாவிற்குள் எத்தனை அயோக்கியர்களோ என்று மக்கள் புலம்பி தள்ளுகிறார்கள். ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை திமுக தலைமை கண்காணிக்க ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த பத்தொன்பதாம் தேதி சென்னையிலிருந்து சேலத்திற்கு விமானத்தில் சென்றார் எடப்பாடி. அதே விமானத்தில் சென்னை நகர காவல்துறையின் உயரதிகாரி ஒருவரும் சென்றுள்ளார். எடப்பாடியை கண்ட அவர் எடப்பாடிக்கு பக்கத்தில் அமர்ந்து பேசியபடியே பயணித்திருக்கிறார். இதை அதே விமானத்தில் பயணித்த திமுக எம்எல்ஏ ஒருவர் கவனித்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். சேலம் சென்றடைந்த பிறகு அந்த எம்எல்ஏ திமுகவின் சின்ன தலைமைக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். யதார்த்தமாக இருவரும் பேசிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். மற்றபடி எந்த ஒரு முக்கியமான விஷயமும் இல்லை. இந்த சந்திப்பை பூதாகரமாக்கி அந்த அதிகாரிக்கு வேண்டாதவர்கள் திரித்து கூறி வருகிறார்களாம். sasikala உறவினர் கட்டை பாஸ்கர் கைது செய்யப்பட்டிருப்பது மன்னார்குடியை பரபரப்பாக்கியுள்ளது. sasikala வின் அண்ணி இளவரசியின் மகன் விவேக். இந்த விவேக்கின் மாமனார்தான் கட்டை பாஸ்கர். மரக்கடத்தலில் பிரசித்தி பெற்ற இவர் மீது ஆந்திராவில் பல வழக்குகள் இன்னும் இருக்கிறதாம். ஜே மரணத்துக்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு வந்தபோது இவர் அங்கிருந்தது பெரும் சர்ச்சையை அப்போது கிளப்பியது. இடையில் சிறைக்கு சென்ற பாஸ்கர் கடந்த மாதம்தான் வெளியே வந்தாராம். இந்த நிலையில் இவரை கைது செய்ய மணிப்பூர் மாநிலத்திலிருந்து போலீஸ் டீம் வந்திருக்கிறது. அவர்கள் வந்தபோது நீங்கள் யார், காவல்துறைதானா என்றெல்லாம் கேட்டு பாஸ்கர் பிரச்சனை செய்ததாக சொல்கிறார்கள். பாஸ்கர் மணிப்பூர் மாநிலத்தில் இரண்டரை கோடி ரூபாய் அளவுக்கு வியாபார மோசடி செய்ததாக வழக்கை பதிவு செய்து அங்குள்ள நீதிமன்ற உத்தரவோடு வந்து அதிரடியாக போலீசார் கைது செய்துள்ளனர். இது sasikala தரப்பை ரொம்பவே அதிர வைத்திருக்கிறதாம்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.